ரொம்ப நாள் ஆச்சுல இந்த சுட்டி பையனுடைய சுட்டி வீடியோங்கள் நீங்கள் பார்த்து. இங்கே பாருங்க, இவன் என்ன வேலை பண்ணி வச்சிருக்கான். இது எனக்கு கிட் கிட்டத்தட்ட இது மூணாவது தடவை நாலாவது தடவை இவன் இப்படி பண்ணுறது. கிச்சனில் வச்சுருக்க தேங்காய் தேங்காவை திருடிட்டு வரான். இங்கே பாருங்க, நான் அதுக்காக அவனுக்கு கிட்டேருந்து வாங்குறதுக்கு போன் போட்டு கொடுத்தேன். அந்த போனையும் எடுத்துட்டு அந்த தேங்காய் மூடியே வாயில் வச்சுருக்கான். நான் என்ன பண்ணுறதுக்கு? இங்கே பாருங்க, ரெண்டையும் கூட சேர்த்து வாயில் வச்சுட்டு உட்காந்துருக்கான். நான் நினச்சேன் சரி போன் கொடுத்தா தேங்காய் மூடியை வாயிலேருந்து கீழே போடுவான் அப்படின்னு நினச்சேன். தேங்காய் தேங்காவோடு எடுத்துகிட்டு போயிருக்கான். கிச்சனில் நான் சமைச்சிட்டு வச்சுருந்தேன், இவ்வளோ நேரம் கெட்டி போட்டிருந்தேன். இப்போந்தான் ஜித்துமா நிற்கிறது பாருங்க. ஜித்துமா இந்த பக்கம் வாயேன், அம்மா வேற போன் கொடுக்குறேன் வா. அம்மா தேங்காய் கூட்டுற தங்கம் அம்மாக்கு. ஐயோ வாய பொரு, தேங்காய் எங்க மயிலோன்னு இங்கே பாருங்க, வாயில வச்சிருக்க போனை வாயில வச்சிருக்கான், தேங்காய் வாயில வச்சிருக்கான், எப்படியெல்லாம் எல்லாத்தையும் சொருவி வச்சிருக்கான். நான் நினச்சேன் போனை கொடுத்தா தேங்காய் மூடியை வீ கீழே போடுவான்னு நினச்சேன். பார்த்தா எப்படி இருக்கான்னு பாருங்க. டேய் குட்றாடா மயிலு, எப்படி நழுவுறான் பாருங்க. எஸ்கேப் ஆக பார்க்குறான். இது எப்படி வாங்குறதுனே தெரியல. எத்தனை தேங்காய்ன்னு தெரியுமா? இதே மாதிரி சமைச்சிட்டு காலையில் கொண்டு போய் வைப்பேன். அவன் அதை ஆட்டையை போடுறது தான் அவனுடைய வேலை, மெயின் வேலை. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அமலு ஜித்துமா மேலே ஏறிட்டான். ஜித்துமா ஜித்துமா ஜித்து தேங்காய் கொடு, தேங்காய் கொடு, தேங்காய் கொடு மயிலு, அம்மாக்கு தேங்காய் கொடு, தேங்காய் கொடு. இனிமேல் இவனோட டெய்லி சுட்டி சுட்டி வீடியோஸ் எல்லாம் வந்துடும். இவன் பண்ணுற சேட்டை இருக்கு பாருங்க, எனக்கு அவ்வளோ பெரிய சேட்டை பண்ணுவான். இருங்க, இவனுக்கு வேற ஒரு பெரிய எடுத்துடல. எம்மா டே, உனக்காக நான் வீடியோ எடுக்க போய் கீழே படுத்து உருண்டு அவ்வளோ கஷ்டப்படுறேன்டா. அதை தேங்காய் எப்படி எஸ்கேப் ஆகிறான் பாருங்க. ஓடிட்டான் ஓடிட்டான். ஏன்டா அவனை எதுக்குடா அதுக்கு இடிக்கிற? போனா கீழே போட்டான். தேங்காய் எங்க? அதை எடுக்கவும் முடிய மாட்டேங்குது, ஏன்னா வாயில தேங்காய் இருக்கு. எஸ்கேப் ஆகிட்டான். போனை போட்டுட்டு இருங்க, அவன் போனை எடுக்கிறேன். என்ன மயில் நீ வச்சுக்கோ. இப்போ என்ன ரியாக்ஷன் தெரியும். ஐயோ பாருங்க, அவனுக்கு கொடுக்கக்கூடாதாம்மா. போ, உனக்கு தரமாட்டேன் தரமாட்டேன்னு சொன்னேன். ஆ தேங்காவை கீழே போட்டேன். இங்கே பாருங்க, தேங்காவை கீழே போட்டுறான் சரிங்களா? அவனை கொடுக்குறேன்னு சொன்னபோது பொறாம. ஐயோ செயின். ஐயோ இந்தா இப்போ போடுறேன், தூக்கி போடலாம். எப்படி ஓடுறான் பாருங்க. இருங்க தேங்காவை எடுக்கிறேன். இனி அவன்கிட்ட போய் சண்டைக்கு போவா. விட்டுக்குடிமா விட்டுக்குடிமா, உனக்கு கிடைக்கலையா மயிலு? போடா, தேங்காய் தரமாட்டேன், தொலைச்சி போடுறேன் பார்த்துக்கோ. போய் போனை வச்சு விளையாடு போ. தேங்காய் திருடன், எங்கள் வீட்டில் தேங்காய் திருடன். சின்ன வயசில் தேங்காய் தொளிச்சு கொடுக்குற திருடன், இப்போ தேங்காய் திருடன். எதுக்கு என்னைய சுற்றுறான்னா தேங்காய் வாங்குறதுக்கு தான்.
எப்படி எப்படி இருக்கான் பாருங்க. நம்ம ஜித்துக்குட்டி எல்லாரும் சின்ன வயசுல தானே பார்த்துருக்கீங்க. இப்போ பெருசாகும்போது எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் எல்லாரும் கமெண்டில். ஹாய் சொல்லு மயிலு, ஹாய் ஹாய் சொல்லு. பால்ல ஹாய் சொல்கிற பார்த்தீங்களா? ஓகே பாய் சொல்லு. பாய் பாய் பாய். என் ஃபோனு தரமாட்டேன் தரமாட்டேன். ஒரு நிமிஷம் போயிருந்தா என் ஃபோன் போயிருக்கும். Okay bye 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 bye.